என்ன காரணம்னே புரிய மாட்டாங்க.
நீங்கள் விவசாயம் செய்து கொண்டிருந்தீர்களா?
ஆமாம், விவசாயம் பண்ணலை.
முந்தாதையர்கள்?
விவசாயம் பண்ணலை.
முந்தோதையர்கள்
என்ன சார்?
உமக்கு முன்னாடி இருந்தவர்கள்
அவங்க விவசாயம் தான் பண்ணாங்க.
செய்தார்களா?
ஆமாம் சார்.
அதில் ஒரு வேப்ப மரம் இருந்ததா?
இருந்துரு தெரியல சார் எப்படின்ட்டு.
யாருக்கேனும் தெரியுமா?
தெரியல.
உமது இல்லத்தில்?
தெரியல.
சரி, நாம் அதற்குள் செல்ல வேண்டாம், இத்துடன் நிறுத்திக் கொள்ளலாம். உமக்கும் அதேதான்.
சரி.
நீர் வாசி திருநாள் அன்று புனர்மாதா கோமாத பூஜையை கண்டு அங்கு அன்னம் உண்டு அகத்திய பெருமானிடம் ஆசி கேட்டு செல், தடைகள் நீங்கும்.
சரி. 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 சரி.
இது எதற்காக நிகழ்ந்தது என்பது தெரிந்து கொள்ள வேண்டுமா?
சரி, ஆமாம்.
ஏன் இவ்வாறு நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டுமா?
ஆமாம் ஆமாம்.
அது ஒரு சிறு பாவ நிலைகளால் வேப்ப மரத்தை வெட்டியதால் அல்ல, அதையும் உரைத்து விடுகிறேன்.
சரி.
உடனே வேப்ப மரத்தை வெட்டினால் ஏதோ நிகழ்ந்துவிடும் என்றெல்லாம் கிளப்பி விடுவார்கள். அதற்கும் இதற்கும் சம்பந்தமே கிடையாது. வேப்ப மரத்திற்கு அடியில் ஒரு பாவ நிலைகளின் நிலைமையால் அது அங்கு புதைந்திருந்த காரணத்தினால் உடனே சர்ப்பம் அல்ல, அதையும் தெளிவுபடுத்தி விடுகிறேன். வேப்ப மரம், சர்ப்பம் இதை அனைத்தும் கோர்த்து உன்னை ஒரு வழி செய்து விடுவார்கள். அதனால் இவை இரண்டும் அல்ல. அதனால் அந்நிலைகளால் பெற்ற சமநிலை தவறிய நிலையால் பாவ நிலைகள் புண்ணிய நிலைகளை அமிழ்த்தியதால் நிகழும் நிகழ்வு. குலதெய்வ தரிசனங்களை கண்டதுண்டா?
ஆ, போவோம். குலதெய்வம் கோயில் போயிட்டே இருக்கேன் சார்.
போய் எவ்வளவு நாட்களாகிறது?
பௌர்ணமி பௌர்ணமி போவோம்.
இப்பௌர்ணமிக்கு குலதெய்வத்தை சென்று வணங்கிவிட்டு வாசி திருநாள் அன்று வந்து புனர்ஜன்ம கோமாதா பூஜையை கண்டு அன்னம் உண்ட பிறகு அகத்திய பெருமானின் ஆசி வழங்கி செல், வாங்கி செல், அனைத்தும் சரியாகிவிடும்.
சரி. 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 சரி.
ஓம் அகத்தீசாய நமக.